அன்பான அன்பர்களே, திதியும் அதன் செயல்களும். திதி என்றால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தைத்தான் திதி தேதி என்று சொல்வார்கள். பிரதமை என்றால் 1ஆம் தேதி, துவதியை என்றால் 2ஆம் தேதி, திருதி என்றால் 3ஆம் தேதி, இப்படிதான் போகும். அப்ப சொல்லப்பட்ட செயல்கள் அந்தந்த நாடி உயிர்ப்பாக இருக்கும் பொழுது நாம் செய்யும் பொழுது அது சக்சஸாக முடியும். அப்படி பார்க்கும்போது பிரதம திதி, அதனுடைய தெய்வமான அக்னி பகவானை நாம் வேண்டி உலோகம், மரம் இவைகளின் சிற்ப வேலை, பாய் முடைதல், படுக்கைக்கு சித்திர வேலைகள், ஆயுதம் கத்தி செய்தல், இதெல்லாம் பிரதம திதியில பாட்டி அம்மாம்பாங்க, அதில் பண்ணக்கூடாதும்பாங்க. சில செயல்கள் நாம் செய்யலாம். ஒரு விஷயங்கள் முடிந்து அடுத்ததாக ஆரம்பிக்கின்றது விஷமமாக இருக்கிறது. ஒரு செயல் வந்து பௌர்ணமி ஆகட்டும் அமாவாசை அடுத்த நாள் தொடங்கும் போது அந்த நாளில் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. துதி இரண்டாம் நாள் துவஷ்டா என்ற தெய்வம். விவாகம் செய்யலாம், யாத்திரை செய்யலாம், தேவதா பிரதிஷ்டை, ஆபரணம் தயாரித்தல், நற்காரியம், வீடு கட்டுதல் எல்லாமே துதி ரெண்டாவது திதியில பண்ணலாம். அப்ப வளர்பிறை இடதுகளையிலே வளரக்கூடிய திதிகளை நாம் உடம்புக்கு வளரக்கூடிய, நமக்கு வளர்ச்சி தரக்கூடிய, நம்ம உடம்புக்கு வளர்ச்சி தரக்கூடிய சத்துக்களையும் உடம்புக்கு புஷ்டி தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் வளர்பிறை செய்யலாம். மருந்துண்ண உடம்புகளை நோய்களை நீக்க தேய்பிரையில் ஸ்டார்ட் பண்ண. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? உடம்புக்குள்ள ஒற்று புற்றுநோய் கட்டி இருக்குன்னா ட்ரீட்மெண்ட் தேய்பிரையில் தான் செய்யணும். அப்போ திதி வளர்ந்து போகின்ற திதி நமக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய திதிகள், உடம்புக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. நம்ம உடம்புக்குள்ள சக்தியை பரிமாறணும், நம்ம சக்தியை அதிகப்படுத்தணும், உடம்புல பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணி நிறைய வந்து சக்திகளை வந்து கூட்டணும் அப்படின்னா உடம்பினுடைய சக்திகளை அதிகமாக கூட்டணும், பலம் வாய்ந்தவனாக மாறணும்னா வளர்பிறையில் பயிற்சி நிறைய பண்ணணும். புரியுதுங்களா? தேய்பிறையில பிரபஞ்சத்தின் ஆற்றல் இழுக்கணும்னா தேய்பிறையில பயன்படுது. ரெண்டு சூட்சமத்தின் எனர்ஜி தேய்பிறையில, சூட்சம எனர்ஜியான பிராண சுயேட்சை மேலிருந்து எனர்ஜி நம்ம கீழே வரணும் அப்படின்னா தேய்பிறையில பண்ணணும். வளர்பிறையில உடம்புக்கு சம்பந்தமானது, உடம்பை வளரக்கூடிய சத்துக்களை வைட்டமின் சாப்பிடணுமா தேய்பிறையில சாப்பிடணும். சத்துள்ள உணவுகளை நிறைய சேர்த்துக்கணுமா, சத்துள்ள உணவுகள் வெஜிடேரியன் டயட்லேருந்து எல்லாம் சேர்த்துக்கணுமா, அது வளர்பிறையில் நம்ம இது பண்ணணும். தேய்பிறையிலையா நோயை உடம்புக்குள்ளே நோயை ரெடி பண்ணக்கூடிய மருந்துகளாகட்டும் எல்லாம் தேய்பிறையில் தான் எடுக்கணும். அப்புறம் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஜஸ்டில் கேன்சர் வருது, பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேன்சர் வருது. அப்போ பர்டிகுலராக பஞ்சம திதியில் மருந்து எடுக்கணும், பஞ்சம திதியில் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ பண்ணும்போது 10 நாள் மருந்து இந்த தேய்பிறையில் 10 நாள் பஞ்சமி இதிலிருந்து எடுத்து அப்படியே போய் தேய்ந்து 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 போய் அமாவாசையில் முடிச்சிருவோம். புரிஞ்சுட்டா? 10 நாள் ட்ரீட்மெண்ட். பர்டிகுலராக இந்த ஜஸ்ட்லுக்கு கேன்சருக்கு ஹோமியோவில் காலையில் பார்த்தீங்கன்னா பைட்டோலக்கா டெகான் 20C தொடர்ந்து சாப்பிடணும். காலையில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அன்னைக்கு 30 C 30 ml வாங்கிக்கணும். 10 ட்ராப் தண்ணி கலந்து குடிக்கணும். நைட் ஆனால் கோனியம் மேக் அப்படிங்கிற மருந்து 30 C 30 சிங்கிறது வேல்யூ, 30 mlங்கிறது ட்ராப், 10 ட்ராப். இது தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா இந்த ஜஸ்டில் இருக்கிற கட்டி மாதிரி இருக்கிறது, ஒரு மாதிரியாக ஜஸ்ட்டுக்குள்ளே இருக்குது, உள்ளுக்குள்ளே லங்ஸுக்குள்ளே ஏதாவது கட்டி இருக்கலாம், இல்லை உடம்புக்குள்ளே ஆண்களுக்கு எங்கே வேணால் கட்டியிருக்கலாம்னா பஞ்சமி திதியில் ஆரம்பித்து அமாவாசையில் முடிக்கணும். இது அற்புதமானமா இருக்குதோ இல்லையோ ரெண்டையும் வாங்கிக்கலாம். ஒன்று பைட்டோலாக்கா டெக்கான் அப்படிம்பாங்க, பைட்டோலாக்கா டெக் 30 C 30 ml, இன்னொன்று கோனியம் மேக் 30 C 30 ml வாங்கிட்டு கரெக்டாக பஞ்சமி அன்னைக்கு காலையில் 10 ட்ராப் அரை டம்ளர் தண்ணியில் குடிச்சிடணும். நைட் ஆனால் கோனியம் மேக் 10 ட்ராப் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டே வாங்க. 10 நாள் விட்டுருங்க. அடுத்து வந்து வர வர தேய்பிறையில் 10 நாள் சாப்பிட்டு ஒரு 3 தடவை சாப்பிட்டுட்டு விட்டுருங்க. உடம்புக்குள்ளே எங்கேயாவது கட்டி இருந்தாலும் கரைஞ்சிடும். சரிங்களா? இது ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறேன். அதான் தேய்பிறை வளர்பிறைக்குரிய ரூல். அப்போ பிரதமையில் இது பண்ணலாம். துதியே நல்ல நல்ல விஷயம் சொல்லலாம். திருதியிலே பார்வதி தேவதியை வணங்கி வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல், தாம்பத்தியம், பெண் பார்த்தல் போன்ற விஷயங்களை செய்யலாம் திருதியிலே. அடுத்து சதுர்த்தி திதியிலே கஜநாதன் விநாயகனை வணங்கிவிட்டு வதம் செய்தல், சண்டை கட்டலாம், மந்திர கட்டலாம், தெய்வ காரியங்களை செய்யலாம். சிம்பிளாக தான் சொல்லியிருக்கு. பஞ்சமி திதியில சர்ப்பத்தை வணங்கிவிட்டு இந்திரியில் செய்யும் காரியங்கள் நிலைத்து நிற்கும் என்பது சொல்லப்படுகிறது. இந்திரியில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நிலைத்து நிற்கும். பஞ்சமியில வாராகி வழிபாடு நன்மை தரும். இப்போ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு வாராகி வழிபாடு. ஓகே. சஷ்டி திதியிலே முருகனை வழிபட்டு வேலைக்கு சேரலாம், விரதம் இருக்கலாம், பெண்கள் விரதம் இருக்கலாம். கர்ப்பப்பை நல்லா டியூன் ஆகும். அந்த டயத்தில் விரதம் இருந்தீங்கன்னா பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுறவங்க நல்லா அதில் இருக்கிற ஃபெப்ராய்டு ஆகட்டும் கட்டிகளாகட்டும் கரைக்கப்படுகிறது. அதில் விரதம் இருந்து பழகிட்டே இருந்தீங்கன்னா, உணவு முறையை மாற்றிட்டே இருந்தீங்கன்னா கட்டி நீக்கப்படுகிறது. அதே போல் அந்த மருந்து சாப்பிட்டீங்கனாலும் நீங்கிடும். வேலைக்கு சேர, பசுமாடு வாங்க, வீடு வாங்க, வாகனம் வாங்க, மருந்து தயாரிக்க நன்று நன்மை தீமை சரிபாதியாக வேலை செய்யும். சஷ்டி திதி. சப்தமியிலே சூரியனை வழிபட்டு வீடு கட்ட, உபநயனம் கற்றுக்கிறது, விவாகம், தேவதை வழிபாடு செய்யலாம், இடமாற்றம் வரலாம், விவசாயம், முன்னோர்களுடைய கர்மங்களை செய்யலாம் சப்தமியில். அஷ்டமி திதியிலே சண்டை கட்டலாம், யுத்தம், தானியம், வாஸ்து, சிற்பம், ரத்தினம், ஆபரணம் கிரயம் செய்ய கோயில் பூஜைகள் செய்யறது அஷ்டமி. நவமியிலே பகைவரை சிறைபிடிக்க, பகைவரை அழிக்க, அதாவது எதிரி எதாக இருந்தால் அவங்கள வந்து வேண்டாம்னு நினச்சி பிரீத் அவுட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அழிக்கிறதில்ல அந்த கால முறை. தசமியிலே ஆதிசேஷனை வணங்கி அஷ்டமியிலே சிவபெருமானை வணங்க வேண்டும். தமமியிலே பராசக்தியை வணங்க வேண்டும். தசமியிலே ஆதிசேஷனை வணங்கி தர்மகாரியங்கள் செய்யலாம். ராகு கேது பரிகாரம், சரீர ஆரோக்கியத்தை முயற்சிக்கலாம். மங்களகாரியங்கள் முக்கியமானவரை சந்திக்கலாம். இதெல்லாம் அந்த முக்கியமான நிகழ்ச்சி. ஏகாதசியான 11ஆம் நாளிலே தர்ம தேவதையை வணங்கி பொதுவாக உபவாசம் இருக்கலாம். ஏகாதசி உபவாசம் இருக்கலாம், உகந்தது. விவாகம், விவசாயம், ஆபரணம், வாஸ்து சாந்தி, சிற்பம் செய்ய, இதெல்லாம் அந்த கால ப்ரொசீஜர் இருக்கு. துவாதசியிலே விஷ்ணு பகவானை வணங்கி விருந்துண்ண தனம் தானியம் சம்பாதித்து சுப செலவுகள், தர்மகாரியங்கள், நிலையுள்ள நிலையில்லா அனைத்து செயல்களும் செய்யலாம். திரியோதசி திதியிலே மன்மதனை வணங்கி அனைத்து சௌபாக்கியமான மங்களகரமான காரியங்கள் அத்தனையும் செய்யலாம். நாட்டியம், ஆபரணம், வாகன பயிற்சி, நீண்ட கால திருமணத்தடை, பெண் பார்த்தல், சீக்கிரம் பார். நீண்ட கால திருமண தடைக்கு திரியோதசி. அப்போ நாடியில் பயிற்சி பண்ணி திருமணத்தடை நீங்கிருச்சுன்னு சொல்லி இது பண்ணணும். பெண் பார்க்க போகிறது, சீக்கிரம் கைகூடும், தடை நீங்கும். இந்த அப்போ திரியோதசி அற்புதமானது. சதுர்த்ததசியிலே கலிபுருஷனை வணங்கி பல் சீரமைத்தல், தைலம் தேய்க்க யாத்திரை, உடம்புல தைலம் தேய்க்கிறதுக்கெல்லாம் சதுர்த்த தசி. அமாவாசையில பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, ஹீலிங் செய்கிறது, மாந்திரிகம் செய்கிறது, அம்மன் வழிபாடு. பௌர்ணமியிலே கடவுள் வழிபாடு, மலை ஏறுறது, மங்களகாரியங்கள், புஷ்டி, மருந்துண்ண, திருமண நிச்சயம், இது முன்னோர்கள் சொல்லி வைத்த பொது விதி. வளர்பிறை மகா நாராயணன் வழிபாடு, தேய்பிறையில சிவன் வழிபாடு நின்று. மகா நாராயணன் வளர்பிறையில வழிபடலாம், தேய்பிறையில சிவன் வழிபாடு. இதெல்லாம் திதியினுடைய செயல்கள் தெரிஞ்சுக்குங்க. இதே மாதிரி நட்சத்திரத்துக்கு இருக்குது, நான் அனுப்புகிறேன், நான் ரெக்கார்ட் பண்ணல, நான் அனுப்புகிறேன். அது வந்து தெரிஞ்சுக்குங்க, அவுட்லைனாக தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? மெயினாக திதியினுடைய காரியங்கள் சொல்லியிருக்கேன். இதில் அடிஷனலாக என்ன பண்ணுறேன், ஒரு கிரகத்தினுடைய உடல் உறுப்புகள் பாருங்கள். சூரியன் என்றால் வலதுகண், தலை, பிராணன், ஆன்மா, நவகிரகங்களும் உடல் உறுப்புகள். சூரியன் வந்து வலது கண்ணுக்கும் தலை, பிராணன், உடம்பினுடைய சரீர ஆரோக்கியத்தை முழுமையாக பார்ப்பது சூரிய பகவான். ஆன்மா, நெற்றி, பித்தப்பை, விந்தணுக்கள், அதாவது ஆண்களுடைய சக்தி, எலும்பு, பேராதைராய்டு, மார்பு, இதயம், இதெல்லாம் சூரியன் ஆளுமைக்குட்பட்டது. சந்திரனின் ஆளுமைக்குட்பட்டது இடதுகண், மார்பகம், சிறுநீரகம், வயிறு, இரத்தம், நுரையீரல், மூளை நீர்கள், உடல் நீர்கள், மனம், சரீரம். டோட்டலுடைய மனம், சரீரம், இரத்த ஓட்டம், சந்திரன் குளிர்ச்சி. செவ்வாய் இருதய நாளங்கள், பற்கள், எலும்பு மஜ்ஜை, புருவம், இரத்த சிவப்பணுக்கள். பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்தந்த நாளில் டியூன் பண்ணணும். அந்தந்த நாளில் அந்தந்த சத்தான உணவுகளை சேர்த்தும் பொழுது உடம்புல சேரும். அந்தந்த பயிற்சி பண்ணும்போது இதெல்லாம் பூஸ்டப் ஆகும். அந்தந்த நாடியே அந்த உயிர்ப்பாக பயிற்சி பண்ணும் பொழுது இதெல்லாம் டியூன் ஆகும்.
புதன் நெற்றி, தோள்கள், தோள்பட்டை, தொப்புள் ஸ்தானம், நரம்பு மண்டலம், முதுகுத்தண்டு, கழுத்து, கைகள், நாக்கு, தொண்டை, பேச்சாற்றலை கொடுக்கக்கூடிய சரஸ்வதி புதனுடைய ஆதிபத்தியத்துக்கு. சுக்கிரன் என்றால் கணையம். சுக்கிரனாலே கணையம், முகம், கருப்பை முட்டை, சக்தி, ஆண் சக்தி, சிறுநீரகங்கள். சனி என்றால் தாடை, பிஷ்டம், மூட்டுகள், முழங்கால், ஜீரண உறுப்புகள், முதுகுத்தண்டு, ஜீரண உறுப்புகள், முதுகுத்தண்டு, சிறுநீரக உறுப்புகள், கால்கள், முடிகள், மூளை நரம்பு சனி பகவான். சுவாசத்தில் அந்தந்த கிழமைகள் அதற்குரிய கிரகத்தில் நாடி சுத்தி செய்து சரி செய்யவும். குரு பகவான் என்றால் மூக்கு, மூளையின் பகுதி, குடல், தசை, தசை பாருங்க, தசை, தொடை, பாதம், தசை மண்டலம், கொழுப்பு, கல்லீரல், இதெல்லாம் குருவுடையனால நல்லா டியூன் பண்ணலாம். ராகு என்றால் வாய், உதடு, காது, பெருங்குடல். கேது என்றால் நகம், முடி, ஆசனவாய், மர்ம உறுப்பு, நரம்பு, சிறுகுடல். ராகு இடது கலையிலும் கேது பின்கலையிலும் சுவாசம் செய்து சரி செய்யலாம். இப்போ இந்த உறுப்புகளை அந்தந்த நாடி, நம்ம அந்தந்த நாடியை கரெக்டாக பண்ணாலே இந்த உறுப்புகள்லாம் டியூன் ஆகும். அந்தந்த நாளில் அந்தந்த உறுப்புகளை டியூன் பண்ணக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஞாயிறு என்றால் இதயத்தை பலமாக வைத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்போ திங்கள் என்றால் நீராகாரங்கள், உடம்புல நீராகாரத்தை அதிகப்படுத்தணும்னா பிளட் பியூரிஃபிகேஷன் நடத்துறது, குளிர்ச்சியாக இருக்கிறதெல்லாம் திங்கக்கிழமை. செவ்வாய்னா கொஞ்சம் வலிமையான ரத்த மஜ்ஜை உருவாகணும். அப்போ ஃபெரம் பாசு, இரும்பு சத்து உள்ள உணவுகள் செவ்வாய்க்கிழமையும் சாப்பிடலாம். புதன்கிழமைனா பச்சை காய்கறிகள் நிறைய பாசிப்பயிறு வேக வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி அதில் ரசம் வச்சு சாப்பிட்றது. வியாழக்கிழமைனா நட்ஸ் ஐட்டம் பூரா சாப்பிட்லாம். வெள்ளிக்கிழமைனா ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் சாப்பிட்லாம், இனிப்பு ஐட்டங்கள், ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் சாப்பிட்லாம். சனிக்கிழமைனா இரும்பு சத்தை சாப்பிட்லாம். புரியுதுங்களா? இவ்வளோ விஷயங்கள் ரூலில் இருக்குது. சரியா? இதெல்லாம் அவுட்லைனாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ திதி நட்சத்திரத்தினுடைய செயல்கள் நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதையும் அது நான் பஞ்சாங்கத்திலே இருக்குது, நீங்களே பார்த்துக்கலாம். இதெல்லாம் அதனுடைய செயல்கள், திதியும் அதனுடைய செயல்களும். சரிங்களா? அப்போ ஒரு விஷயம் என்னன்னா, வளர்பிறையில் நம்ம புஷ்டி பண்ணிக்கலாம், உடம்பை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். தேய்பிறையில் ஆன்மாவுக்கு டியூன் பண்ணுறது, மன ரீதியான பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, பிரபஞ்ச ஆற்றல் இழுக்கக்கூடிய அத்தனை விஷயம் தேய்பிறையில் பண்ணலாம். இன்விசிபிள் எனர்ஜி பூரா தேய்பிறையில் எடுக்கலாம். ஃபிசிக்கல் எனர்ஜி பூரா என்ன பண்ணலாம், வளர்பிறையில் எடுக்கலாம். தேய்பிறையில் பிரபஞ்ச ஆற்றல் எடுக்கும்போது உடம்புல இருக்கிற நோயை ரிமூவ் பண்ணுறதுக்கு சப்பார்டினேட்டாக அங்கே மருந்துகளாக சாப்பிடும் பொழுது என்ன ஆகுது, கரையுது, பிரச்சனைகள் சால்வ் ஆகும். புரியுதுங்களா ரூலு? நன்றி.